மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நகைகளை ஏலம் விடக்கூடாது என்றும் பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் பெங்களூரு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதற்கான காரணம் என்ன என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
தமிழ்நாட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை ஆறு முறை முதலமைச்சராக பதவி வகித்தவர் ஜெயலலிதா. முதல் முறையாக முதலமைச்சராக பதவி வகித்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இதனால் இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களில் இரண்டு முறை பதவி பறிக்கப்பட்டு பின்னர் மீண்டும் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்டார் ஜெயலலிதா. முன்னதாக சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கிய ஜெயலலிதாவின் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தியது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை. அப்போது ஜெயலலிதாவின் சென்னை போயஸ் கார்டன் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களின் எண்ணிக்கை மட்டும் சுமார் பதினான்காயிரம். குறிப்பாக தங்கம், வைரம், மரகதம், முத்துக்கள், ரத்தின கற்கள் மற்றும் பல வண்ண கற்கள் உட்பட நானூற்றி அறுபத்தி எட்டு நகைகள் பறிமுதல் பட்டியலில் இடம்பெற்றன. அத்துடன் பதினோராயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி நான்கு புடவைகளும் இருநூற்று ஐம்பது காலணிகள் மற்றும் இருநூற்றி ஐம்பது சால்வைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. நாற்பத்தி நான்கு ஏசி எந்திரங்கள், முப்பத்தி மூன்று தொலைபேசிகள், நூற்றி முப்பத்தி ஒரு சூட்கேசுகள், தொண்ணூத்தி ஒரு கைகடிகாரங்கள், இருபத்தி ஏழு சுவர் கடிகாரங்கள், எண்பத்தி ஆறு மின்விசிறிகள், நூற்றி நாற்பத்தி ஆறு அலங்கார நாற்காலிகள், முப்பத்தி நான்கு டீப்பாய்கள், முப்பத்தி ஒரு டேபிள்கள், இருபத்தி நான்கு கட்டில்கள், முப்பத்தி ஒரு டிரஸ்ஸிங் கண்ணாடி டேபிள்கள், எண்பத்தி ஒரு அலங்கார தொங்கும் விளக்குகள், இருபது சோபா செட்டுகள், இருநூற்றி பதினைந்து அழகிய வேலைப்பாடுகளுடைய கண்ணாடிகளையும் கைப்பற்றியது லஞ்ச ஒழிப்புத்துறை. ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கின் விசாரணையை பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் நடத்தியதால் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் அங்குள்ள கருவூலத்தில் வைக்கப்பட்டன. இதனிடையே உடல்நலக்குறைவால் ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலமான நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் அவரது உயிர்த்தோழி சசிகலா உள்ளிட்டோர் சிறை சென்றனர். இந்நிலையில் ஜெயலலிதாவின் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களை ஏலம் விட்டு அந்த பணத்தை நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று கோரி வழக்கு தொடர்ந்தார் சமூக ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி. இதனையடுத்து ஜெயலலிதாவின் நகை உள்ளிட்ட சொத்துக்களை ஏலம் விட வழக்கறிஞர் ஒருவரை நியமித்தது கர்நாடக அரசு. இந்நிலையில் நகை உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என உரிமை கோரி மனு தாக்கல் செய்தார் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா. ஆனால் சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களுக்கு வாரிசுதாரர்கள் உரிமை கோர முடியாது என்று நீதிமன்றம் கூறியது. மேலும் நகைகளை ஏலம் விடுவதற்கு பதிலாக தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கலாம் என்று தெரிவித்தார் பெங்களூரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி மோகன். இதற்காக தமிழ்நாடு அரசு செயலாளர் அந்தஸ்தில் உள்ள ஒரு அதிகாரியை நியமித்து அவர் மூலமாக போலீசாருடன் இணைந்து நகைகளை பெற்றுக்கொள்ள உத்தரவிட்டார் நீதிபதி. அத்துடன் சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை நடத்தியதற்காக ஜெயலலிதாவின் வங்கிக் கணக்கிலிருந்து ஐந்து கோடி ரூபாய்க்கான வரைவோலையை கர்நாடக அரசுக்கு செலுத்தவும் எஸ்பிஐ வங்கியின் சென்னை கிளை தலைமை மேலாளருக்கு உத்தரவிட்டார் நீதிபதி மோகன். இதனால் ஜெயலலிதாவின் போயஸ் கார்டன் இல்லத்தில் பறிமுதல் செய்யப்பட்டு கர்நாடகாவில் உள்ள பொருட்கள் விரைவில் தமிழ்நாடு திரும்பும் என்று எதிர்பார்க்கலாம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக பெரிய பத்மநாபன்.